துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தன்னோட வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்தாலுமே அதை பற்றி இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் என்றைக்குமே கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், நாங்கள் எப்படிம்மா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியுங்க. ஆமாங்க, இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காணாமல் போக போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய மனசில் சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போன போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாருமே உங்களை தேடிக்கிட்டு வர போகிறாங்க. புதுசாக நிலம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையே அருமையாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய நுண்ணறிவாலும் சாமர்த்தியமான பேச்சாலும் நாடி வருபவருக்கு இயன்ற உதவிகளை செய்யறதுல நீங்கள் வல்லவர்களாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை அள்ளி தரப்போகுதுங்க. இது வரைக்கும் பல விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஒதுங்கி இருப்பீங்க. ஆனால் இனி வெளிச்சத்துக்கு வரப்போறீங்க. எங்கே போனாலுமே உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுதுங்க. வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் எல்லாமே உங்கள் கையில் உங்களுக்கு தேடி வரப்போகுதுங்க. தந்தையோடு இருந்த மனக்கசப்பு நீங்க போகுது. தாய் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்தில் பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. பணவரவு அதிகரிக்க போகுது. எதிர்பார்ப்புகள் விலக போகுதுங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. எல்லா கோர்ட்டு வழக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. இதுவரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு குடியேற வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. மகனுக்கு தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருந்த திருமணம் இப்போ கூடி வரப்போகுதுங்க. மகளுக்கு நல்ல வரன் அமைய போகுது. வீடு கேட்டுட்டு இருந்த வங்கி கடன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்க போகுது. ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க.
தோற்று தோற்று பொலிவு, தோற்றம் பொலிவு ஏற்பட போகுதுங்க. தயக்கம், தடுமாற்றம் எல்லாமே நீங்க போகுது. கையில் பணம் புரள போகுது. வருங்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு சேமிக்க தொடங்க போகிறீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேச போகிறீங்க. எதிர்பார்க்காத வகையில் பண வரவு வரப்போகுது. பலருக்கு நகை ஆபரணங்கள் சேரப்போகுது. செய்யற தொழிலிருந்து வந்த கடின நிலைகள் மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாது. நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட எல்லா காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடை இல்லாமல் நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறாங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரங்க கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய துலாம் ராசிக்காரங்க நீதி, நேர்மை, தர்மம் போன்றவற்றை உயர்த்தி பிடிப்பாங்க. சுக்கிரன் அதிபதியாக இருந்தாலுமே வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல தடைகள் இருக்கலாங்க. நுண்ணறிவு பேச்சில் சாதுரியம் கொண்ட இவங்க மற்றவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வாங்க. கஷ்ட நஷ்டங்களை தாங்கி மற்றவங்களை சீரும் சிறப்போடு வாழ வைக்கக்கூடியவங்க. தங்களை குறைவாக மதிப்பிடும் இவங்க நேர்மையானவங்களாகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகிறதுனால துலாம் ராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் நீங்கி துணிச்சலோடு பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. குருவோட உச்ச வீடு புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீட்டுக்கு செல்லும் பெண்ணின் மகிழ்ச்சியை போன்றதுங்க. இந்த பயிற்சியால் குடும்பத்தில் ஒற்றுமை, திருமண வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அன்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகுதுங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, அரசு உதவி எல்லாமே கிடைக்கும். தனியார் துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உழைப்பை மதித்து பாராட்டுவாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க. வியாபாரத்தில் தடைகள் நீங்கி வளர்ச்சி ஏற்பட போகுது. பணவரவு அதிகரித்து பழைய கடன்கள் அடைக்க வாய்ப்பு கிடைக்குங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றுக்கு சொத்து சேருங்க. முதலீடுகள் மூலம் லாபம் பெருகும். வெளிநாட்டில் வேலை, கல்வி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வியில் வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. ஆரோக்கியம் மேம்படும், மன அழுத்தம் குறையும். ஆண்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, பெண்களுக்கு திருமண வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகுங்க. குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு நல்ல பலன்களை தரப்போகிறாங்க. விவசாயிகள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், உத்தியோகத்தில் இருக்கவங்க, மாணவர்கள் என அனைவருமே இந்த குரு பெயர்ச்சியை சாதகமான பலன்கள் தரப்போகுதுங்க. வியாழக்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணுங்க. விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடை அணியுங்க. விஷ்ணு பகவானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, குரு பகவான் துலாம் ராசிக்கு பொற்காலத்தை தொடங்கி வச்சுட்டாருங்க. சுக்கிரன் மற்றும் குருவோட அருளால் உங்களுடைய வாழ்க்கையே ஒளிமயமாக ஆக போகுதுங்க. உழைப்புக்கும் உங்கள் நல்ல மனசுக்கும் வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வியாபாரிகளுக்கு இப்போ ஏற்படக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளே பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திளைக்க செய்ய போறீங்க. அனுபவசாலிகளை பணியில் அமர்த்த போறீங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. வியாபாரத்தில் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டால் பதவி உயர்வு தேடி வரப்போகுது. சக ஊழியர்கள் நட்பு பாராட்ட போகிறாங்க. மேலதிகாரிகள் உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் தரப்போகிறாங்க. யாரை பற்றியும் தலைமை இடத்துல புகார் கூறி கொண்டிருக்க வேண்டாங்க. உங்கள் வேலையை மட்டும் பொறுமையாக பண்ணிட்டு இருந்தால் போதும். கணினி துறையினருக்கு அயல்நாட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சிலருக்கு புது சலுகைகள் கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அரசு சார்பில் விருதுகள் எல்லாமே கிடைக்க போகுது. இந்த குரு பயிற்சி எல்லா வகையிலையுமே வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு அள்ளி தரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடையிறதுக்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எல்லா ஆசைகளுமே நிறைவேற போகுதுங்க. அப்படியே ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் பெற்று வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனோட ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனுஷனும் தினமுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாதுங்க. எந்த ஒரு மனுஷனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு நொடியும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்களும் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துருங்க.
துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரிங்க, தன்னோட கஷ்டத்தை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் காட்டிக்காமல் தனக்கான வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. மற்றவங்களை அசால்ட்டாக எடை போட தெரியும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார், அவங்க நம்மக்கிட்ட ஏன் பழகுறாங்க, அவங்களுடைய குணாதிசயம் என்ன, அவங்களுக்கு நம்மக்கிட்ட என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத அக்யூரேட்டாக கணிக்க முடியும். இருந்தாலுமே அவங்களுடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சாலும் அவங்கக்கிட்ட காட்டிக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயமும் சகல விஷயங்களும் தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே தனக்கு முன்னாடி இருக்கவங்க கிட்ட தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத காட்டிக்க மாட்டாங்க. அதீத புத்திசாலிகளாக இருந்தாலும் பல பேர்கிட்ட முட்டாளாக தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய கேரக்டருக்கு நீங்கள் மற்றவங்களை எடை போட்டு பழக ஆரம்பித்தா ஒருத்தரும் மிஞ்ச மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு கரெக்டான ஆட்கள். ஆனால் மற்றவங்களினுடைய பார்வைக்கு நீங்கள் ஏமாளி, ஒரு சிலருக்கு சுயநலவாதி, இந்த மாதிரி பல பட்டங்களை சொல்ல விட்டு போகலாங்க. ஆனால் எதையுமே நீங்கள் கன்சிடர் பண்ண மாட்டீங்க. மற்றவங்க அடித்தா கூட வாங்கிக்குவீங்க, ஆனால் சொல் பொறுக்க மாட்டீங்க. தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா அன்புக்கு கட்டுப்பட்டு இருந்தாலுமே தன்னை ஒரு மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டீங்க. கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் அழைச்சாலும் அந்த இடத்துக்கு போக மாட்டீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? உங்கள் வாழ்க்கையில் 100% நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. 5 கிரகங்கள் பலமடைகிறாங்க. தலைவிதியே மாறப்போகுதுங்க. அது எப்படிங்க துலாம் ராசிக்காரங்களே? உடனே இந்த பொண்ணு கரெக்டு, இந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு எடை போட்டுறாதீங்க. கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய அதீத புத்திசாலித்தனத்துக்கும் உங்களுடைய ஆளுமை திறனுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல காலம் பிறக்க போகுதுங்க.
பண வரவிருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. பண விஷயம் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறைய பேர் உங்களை வந்துட்டு தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் எப்பேற்பட்ட கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு இருந்தாலுமே துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பண வரவினால் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. பிரச்சனை இருக்கும், இந்த பண வரவால் இருக்குதுங்க. அடுத்தது குடும்பத்தில் பிள்ளைகளால் உறவுக்காரங்க மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் ஒன்றை நீங்கள் ஏற்பாடு செய்ய போகிறீங்க. பல விதங்களில் நீங்கள் தலைமை தாங்கி அந்த சுப நிகழ்ச்சியை நடத்த போகிறீங்க. சகோதரர்கள் மூலம் ஆதாயமான பலன் இருக்குதுங்க. சிலருக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகமாகும். குலதெய்வத்துக்கான பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வாழ்க்கை துணை வழியில் உங்களுடைய முயற்சிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் தேவைங்க. பொதுவாகவே துலாம் ராசியை பல பேர் அவங்களுடைய செயல்பாடுகளை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால் சாதாரண கூலி வேலை செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய வேலையில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிகாரிகள் கடினமாக பேசினாலும் பொறுமையோடு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விதங்களில் நன்மை இருக்குதுங்க. அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மறுத்து பேசுகிறீங்க, இல்லை எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னா சிக்கல்கள் வருங்க. சலுகைகள் கிடைக்கிறதுனால பிரச்சனைகள் கிடையாதுங்க. நீங்கள் பொறுமையாக இருந்துட்டால் போதும். என்னடா இவன் இப்படி துள்ளுவானாச்சே, இப்படி இருக்காடேன்னு சொல்லிட்டு அவங்களே மனசு மாறிடுவாங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் அமைதி காக்கிறது சிறப்புங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்கு வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறது, கூடுதல் உழைப்பு தேவைங்க. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் கொடுத்துருவார். வியாபாரம் அப்படின்னாவே சக வியாபாரிகள் கொஞ்சம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய போக்கு மாதிரி சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. அவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் காணாமல் போகும். புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு மற்ற சக வியாபாரிகளோட பேச்சை கேட்டுட்டு அதிக முதலீடு செய்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. அன்றாடம் இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் நல்லபடியாக நடத்திட்டு போங்க. அதுவே உங்களுக்கு கூடுதல் லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளை சமாளிக்கிறதுல சிரமம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வரக்கூடிய பணத்தில் வந்து கையிருப்பை அதிகப்படுத்துங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அலுவலகத்தில் பொறுமையை கடைப்பிடிக்கிறது சிறப்புங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். ஒரு சில விஷயங்களில் நமக்கு நல்லது இருக்குங்க, ஒரு சில விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடச்சிருக்கும்.
அடுத்தது பார்த்தோன்னா உங்களுக்கு கிரக நிலைகள், அதை பொறுத்து தாங்க நான் பலன் சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் உங்களுக்கு என்ன பலன்கள்னு பார்த்தோன்னா, சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், 6 நட்சத்திரங்களினுடைய ஆட்சி தாங்க நம்ம துலாம் ராசின்னு சொல்லுவோம். கிரக நிலைகள்னு பார்த்தோன்னா உங்கள் ஜாதகத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில், அவர் கூடவே ராகு பகவான் கூட்டணியில் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அவர் கூடவே சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவானும், இவங்களை தொடர்ந்து லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. ஸோ இப்படி தாங்க கிரக அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இதை வச்சு வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கை பயணம் அப்படின்னா கொடுத்து வச்ச வாக்கை காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல் மாற மாட்டாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி அடைய போகிறீங்க. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். முடங்கி போயிருந்த வேலை கூட, என்னடா இந்த வேலையை என்ன பண்ணாலும் செய்ய முடியலையே அப்படின்னு நினச்ச வேலை கூட வேகம் எடுத்து சாதாரணமாக நடத்தி கொடுக்க போகுதுங்க இந்த காலம். போராட்ட காரியங்கள் எல்லாமே உயிர் பெறுவாங்க. பணம் சம்பந்தமாக நீடித்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்க போகுது. குடும்பத்தில் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தொழில் பல விதங்களில் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிப்பாங்க. நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுதுங்க. பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை கிடைக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழுங்க. இந்த சொத்துக்கள், இழந்த சொத்துக்கள் கூட மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமை வந்து சேருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த தேக்க நிலை மாறும். ஒரே சமயத்தில் பலவிதமான கல்விகளை கற்றுக்கக்கூடிய சூழல் உருவாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோன்னா ஆண்டாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனசை ஒருநிலைப்படுமாங்க. நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிக்கான பொது பலன்கள்ங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியுங்க. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்குங்க. உயர் ரக வாகனங்களை வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வீங்க. சிலருக்கு பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதி நிலை மாறப்போகுதுங்க.
அந்த அசிங்கப்பட்ட அவமானப்பட்டீங்க அந்த நிலை அப்படியே மாறி மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு ஓரளவு பணவரவு இருக்கும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது. கல்வியில் தேர்ச்சி பெற போகிறீங்க. தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. தெய்வீக சிந்தனையும் ஏற்படுங்க. பேச்சுக்களில் நிதானம் இருந்தால் போதும், வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். வீட்டில் இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்யாமல் அவங்கள அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் அமைதி நிலவுங்க. உங்களுடைய புது முயற்சிகளால் நல்ல வேலையில் செய்யக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பேசணுன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமர்ந்திருக்காங்க. விநாயகரை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய வினைகள் நீங்கும். சூரிய பகவானினோட சஞ்சாரத்தினால நெருக்கடிகள் விலக போகுது. செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகுங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொண்ட செயல்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்ப்புகள் விலகும், வழக்கு வெற்றியாகும். சூரியனும் குருவினுடைய பார்வையும் முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலும் இதை பொறுத்த வரைக்கும் விருந்துகளில் கலந்து